نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال رسول الله صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் புனிதமிக்க இந்த ஜும்மாவினை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று குழும்பிருக்கின்றோம். இங்கு பேசப்படும் இந்த கருத்தின் பயன் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நன்மையாக்கி வைப்பானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நான் துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனிடத்திலே இருக்கக்கூடிய அதிகமான பண்புகளில் ஒரு இரண்டு முக்கியமான பண்புகளை மக்கள் அறியாததன் காரணத்தினால் பல விளைவுகளை இன்றைக்கு சந்திக்கக்கூடியவர்களாக மக்கள் இருக்கிறார்கள்.
அதை அறியாததன் காரணத்தினால் என்னென்ன விளைவுகள், என்னென்ன தங்களுடைய வாழ்க்கையில் நடக்கின்றது, எப்படியெல்லாம் மனிதர்கள் மாறுகிறார்கள் என்பதை முதலில் நாம் பார்ப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனிதர்களை படைத்து அவர்களுக்கென்று பல்வேறு அருட்கொடைகளை வணங்கி இந்த உலகத்திலே வாழ செய்திருக்கிறான். அப்படியாக இருக்கக்கூடிய இன்றைக்கு வாழக்கூடிய மனிதர்கள் அல்லாஹுடைய அருளை நினைத்து அவன் எப்படியான ஒரு அருட்கொடையை நமக்கு செய்திருக்கிறான் என்பதை சிந்தித்து வாழுகிறார்களா என்று பார்த்தால் கிடையாது. அவ்வாறு சிந்திக்காமல் வாழ்வதன் காரணத்தினால என்னெல்லாம் அவர்கள் இந்த உலகத்திலே அடைகிறார்கள் என்றால், ஒருவருக்கு அல்லாஹுடைய அருள் தெரியவில்லை, அவன் எந்த அளவிற்கு தங்களுக்கு அருள் புரிந்து வைத்திருக்கிறான் என்று ஒரு மனிதர் அறியவில்லை என்றால் அந்த மனிதர் வழிகேட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு காரியத்தை இன்றைக்கு நாம பார்க்கிறோம். அல்லாஹ் எந்த அளவிற்கு அருளானவன், அவன் நம் மீது எந்த அளவிற்கு பாசம் வைத்திருக்கிறான், அவன் நம் மீது எந்த அளவிற்கு அருள் புரிகிறான் என்பதையெல்லாம் மக்கள் விளங்காததன் காரணத்தினால்தான் இன்றைக்கு பல மக்கள் வழிகேடின் பக்கம் செல்லுகின்ற அந்த காட்சிகளை பார்க்க முடியும். இன்றைக்கு யாரெல்லாம் ஷிர்கு வைக்கிறாங்களோ அவர்களிடத்தில் எல்லாம் எதற்காகப்பா அல்லாவை விடுத்துவிட்டு தர்காவுக்கு போற, ஷிர்கு வைக்கிற, அல்லாவுக்கு இணையாக ஒருவரை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள், ஒரு கயிற்றை வைத்திருக்கிறீர்கள், என்ன காரணம் என்று கேட்டால் அவர்களிடத்துல இருக்கக்கூடிய ஒரே காரணம் என்ன? அல்லாவிடத்துல நாம கேட்டா அல்லாஹ் தரமாற்றான், இத்தனை வருஷமா நான் அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் அல்லாஹ் தராததன் காரணத்தினாலதான் யாராவது ஒருவர் அந்த நிலையில சைத்தான் ரூபத்துல வந்து நம்மளை வழிகெடுத்து விடுவார்கள். அல்லாஹ் இப்படி எல்லாம் கேட்க மாட்டான், அல்லாஹ் இப்படி எல்லாம் நீங்க டைரக்டா கேட்டா அல்லாஹ் தந்து விட மாட்டான், அதனாலதான் அல்லாஹ் அவுலியாவை படைச்சு வச்சிருக்கிறான், அவர்கிட்ட கேளுங்க என்று சொல்லி அல்லாஹ்வுடைய அருளை பற்றி தெரியாமல், அல்லாஹ் எந்த அளவிற்கு ஒரு பண்பாளன் என்பதை பற்றி புரியாமல் இன்றைக்கு வழிகேடின் பக்கம், நரகத்திற்குரிய நிரந்தர நரகத்திற்குரிய அந்த செயலின் பக்கம் மக்கள் விழுவதற்கு மிக முக்கியமான காரணமே அல்லாஹ்வை பற்றி முழுமையாக, அல்லாஹ்வுடைய அருளை பற்றி முழுமையாக தெரியாததன் காரணத்தினால்தான் இப்படியான ஒரு விளைவு ஏற்படுகிறது. அதே மாதிரி இன்னும் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது? அல்லாஹ் நம் மீது எந்த அளவுக்கு அருள் புரிந்திருக்கிறான், அவனுடைய பண்பு என்ன, அவனுடைய ஆற்றல் என்ன என்பதையெல்லாம் அறியாமல் இன்றைக்கு மனிதர்களுக்கு கஷ்டம் வருகிறது. அந்த கஷ்டத்தினால, அந்த சோதனையினால, அந்த சோதனை பற்றியும் அல்லாஹ் அதை எப்படி பார்க்கிறான், அதை எல்லா மக்களுக்குமே தருகிறான் என்ற வசனத்தை எல்லாம் புரியாம, அதை எப்படி நம்மை விட்டும் நீக்குகிறான் என்பதையெல்லாம் அறியாம ஒரு சோதனை என்று ஒன்று வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு தீர்வே தற்கொலை. தற்கொலைத்தான் முதல் அடிப்படையான தீர்வாக இருக்கிறது என்று புரிந்து கொண்டு இன்றைக்கு பல நபர்கள் தற்கொலையின் பக்கம் செல்லுகின்ற காட்சிகளை பார்க்கிறோமா இல்லையா? அது இதுக்கு என்ன காரணம்? அல்லாஹ்வை பற்றி அறியல. அல்லாஹ் என்றால் யாரு, அவன் எப்படிப்பட்ட பண்பாளன், அவன் எப்படிப்பட்ட அருளாளன் என்பதையெல்லாம் அறியாமல் இன்றைக்கு பல மக்கள் வழிகேட்டிருக்கும், பல நரகத்திற்குரிய காரியங்களுக்கும் பல ஹராமான காரியங்களுக்கும் செல்வதற்குரிய மிக முக்கியமான விஷயமாக அல்லாஹ்வை பற்றி அறியாததன் காரணம்தான் ஒரே காரணமாக இருக்கிறது. அதை பற்றி அறிவதற்காகத்தான் இந்த ஜும்மாவை நாம பயன்படுத்த இருக்கிறோம். அதுவும் இந்த ஜும்மா நேரம் என்பதை அல்லாஹ்வுடைய மொத்த அருளையும் சொல்வதற்கான ஒரு நேரமா, இந்த நேரம் மட்டுமே போதுமா, இந்த நேரத்துல அடக்கிருமா என்றால் அதற்கு வரையறையே கிடையாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் என்ன ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் வலா துஹ்ஸூஹா, அதனை வரையறைத்து இவ்வளவுதான். அல்லாஹ்வுடைய அருள் என்ன ஒரு 100 இருக்கும், அல்லாஹ்வுடைய அருள் என்ன ஒரு 500 இருக்கும், ஒரு 1000 இருக்கும், ஒரு 1,00,000 இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. எண்ணில் அடங்காத அளவிற்கு அல்லாஹ்வுடைய அருள் இருந்தாலும் நாம் வாழ்க்கையில நாம ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல அல்லாஹ் எப்படியான அருள்களை எல்லாம் செய்கிறான் என்று சில விஷயங்களை மட்டுமே நாம கற்றுக்கொண்டால் அல்லாஹ்வை பற்றி அறிந்து அவனுடைய அருள்ல நிராசை அடையாம நாம ஒழுங்கான முறையில இந்த இஸ்லாத்தின் பால் செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த ஜும்மாவை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹ்வுடைய அந்த பண்புகளிலேயே அவனுடைய பெயர்களிலேயே 99 100 பெயர்கள் இருந்தாலுமே முதல் 2 பெயரை நாம் எடுத்துக்கொள்வோம். என்ன அந்த 2 பெயர்? அர் ரஹ்மான், அர் ரஹீம். இந்த 2 பெயர்களை நாம கேள்விப்படாமல் இருக்கவே மாட்டோம். ஒவ்வொரு நிலையிலும் ஓலை செய்யும் பொழுதும், அதே மாதிரி சாப்பிடும் பொழுதும் அல்லாஹ்வை நினைவுபடுத்துறோம். அதே மாதிரி கூடவே சேர்ந்து குர்ஆனை ஓதும் பொழுதும், இன்ன பிற காரியங்களை செய்யும் பொழுதும் ஒவ்வொரு நேரத்திலும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லக்கூடியவங்களாக இருக்கிறோம். ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காத்திலையும் அல்ஹம்து சூராவை ஓதக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதுல இரண்டாம் வசனமாக அர் ரஹ்மான் ரஹீம் வருகிறது. இப்படி ஒவ்வொரு நிலையிலுமே ஓதுறோம்ல. ஆனா இதுக்கான அர்த்தம், இதை அல்லாஹ்வை பற்றி இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை பற்றி அறிந்தோமையானால் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பதை நாம தெரிந்து கொள்ளலாம். அர் ரஹ்மான் ரஹீம் என்ற இந்த வார்த்தை அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். இதற்கு தமிழில வேற விதமான அர்த்தங்கள் இருந்தாலுமே கருத்தின் அடிப்படையில இரண்டுமே ஒரே வார்த்தை தான். ஆனால் அந்த வார்த்தையின் அடிப்படையில, அந்த அரபிக் கிராமரின் அடிப்படையில இந்த இரண்டுக்குமே பெரும் வித்தியாசம் இருக்குது. அர் ரஹ்மான் என்றால் அதற்கு இங்கிலீஷ்ல கூட சூப்பர்லேட்டிவ் டிகிரின்னு வாங்க. இருக்கிறதுல உயர்ந்த ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால் அதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த முறைதான் இந்த சூப்பர்லேட்டிவ் டிகிரி. அப்ப அந்த ஒரு முறையில் தான் அர் ரஹ்மான் என்ற அந்த வார்த்தை இருக்கிறது. இந்த வார்த்தை எதுல இருந்து வந்துச்சு? ரஹ்மானாக இருந்தாலும் சரி, ரஹீமாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே ரஹ்மத்ன்ற ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கோம். அதிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தான் அர் ரஹ்மான் என்ற வார்த்தையும் அர் ரஹீம் என்ற வார்த்தையுமே. அப்ப அர் ரஹ்மான் என்றால் மிக மிக அருளாளன் என்ற அர்த்தம். அதாவது அவனுடைய அருளுக்கு எந்த ஒரு எல்லையுமே கிடையாது, அப்படிப்பட்ட அருளாளன். அதே மாதிரி ரஹீம்னா என்ன? ரஹீம் என்பது வந்து ரஹ்மான் என்ற அளவுக்குள்ள ஒரு அந்த விஷயம் வந்து ரஹீமுக்கு கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு அர் ரஹ்மான் என்ற அந்த வார்த்தையை நாம எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்றால், இந்த உலகத்தின் அடிப்படையில எடுத்து பாருங்க. இந்த உலகத்தின் அடிப்படையிலேயே எல்லா மக்களுக்குமே, யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்கலையோ, யார் பிற மதத்துல இருக்கிறாங்களோ, யார் அல்லாவே இல்லைன்னு சொல்றாங்களோ, அனைத்து மக்களுக்குமே எல்லா விதமான அருட்கொடையும் தரானா இல்லையா? சிந்திச்சு பாருங்க. இப்ப குழந்தை பிறக்கிறது அல்லாஹ்வுடைய அருள். இது முஸ்லிம்களுக்கு மட்டுமா தரான்? எல்லா மக்களுக்குமே தரான். உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே வருது. அதே மாதிரி மழையை பொழிவிக்கிறான். முஸ்லிம் எங்க இருக்கிறாங்களோ அங்க மட்டுமா மழை பெய்யுது? எல்லா மக்களுக்குமே தரான். அப்ப அர் ரஹ்மான் என்றால் எல்லா மக்களுக்குமே, அனைத்து மக்களுக்குமே அவன் அருளுடையவன். இந்த உலகத்தை பொறுத்த ஒரு சொல்லாக அர் ரஹ்மான் என்பது இருக்கிறது. அர் ரஹீம் என்றால் என்ன? நாளை மறுமையில எத்தனை மக்கள் வந்தாலுமே அவன் அருள் செய்யக்கூடிய ஒரே மக்கள் இந்த ஈமானுடைய இந்த தௌஹீது கொள்கையில் இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு தான். இந்த மக்களுக்கு மட்டும்தான் அவன் அருளாளன். அப்ப அந்த மறுமையில அந்த ரஹீம் என்ற அந்த ஒரு வார்த்தையை நாம சேர்த்துக் கொள்ளலாம். இந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம் இதிலிருந்து அடிப்படையான வரக்கூடிய ஒரு விஷயமாக பல அருள்கள் இருக்கிறது. அந்த அருளை எல்லாம் பார்ப்பதற்கு முன்னாடி இன்றைக்கு நாம எத்தனையோ விதமான அமல்களை செய்கிறோம். தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், தர்மம் செய்கிறோம், என்ன பிற காரியங்கள் எவ்வளவோ காரியங்களை செய்கிறோம். இப்படி எல்லா காரியங்கள் இருந்தாலுமே இது எல்லாம் என்ன நோக்கத்துக்காக செய்யறோம்? மறுமையில அல்லாஹ்வுடைய வெற்றி வேணும், அல்லாஹ் வந்து நமக்கு வந்து வெற்றியை கொடுக்கணும், சொர்க்கத்தை கொடுக்கணும், நரகத்தை கொடுத்துடக்கூடாது என்ற நோக்கத்தில் தானே செய்கிறோம். ஆனால் அந்த சொர்க்கம் கிடைப்பதற்குரிய அப்படியான அமல்களை நாம செய்திருந்தாலுமே அவனுக்கு நன்றி உள்ளவனாக, அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக நாம் இருந்தாலுமே நாம செய்யக்கூடிய அமல்கள் போதுமானதான் சிந்தித்து பார்த்தோமா? நாம செய்யக்கூடிய அருள், அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற அருளையும் நாம அல்லாஹ்விற்காக செய்யக்கூடிய அமல்களையும் ஒப்பிட்டு பாருங்க. அவன் நமக்கு அருள் செய்த அளவிற்கு நாம அமல் செய்கிறோமா? கிடையாது. அப்போ அல்லாஹ்வுடைய தூதரை இதை ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க. புகாரில 5673ஆம் செய்தியில இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லை யத்ஹுல அஹதன் அமலுஹு ஜன்னா, சொர்க்கத்திற்கு அமல் மட்டுமே போதுமானது கிடையாது. சொர்க்கத்திற்கு ஒருவர் போவாரே ஆனால் அது உங்களுடைய அமல்களை வைத்துமே போதுமானது கிடையாது. நீங்க இவ்வளவு அமல்களை செய்கிறீர்கள், அந்த அமல் சொர்க்கத்திற்கு போதுமானதா? சொர்க்கத்திற்கு போதுமானதாக உங்களுடைய அமல் இருக்குதானா? கிடையாது. சொர்க்கத்தை வைத்து மட்டுமே அமல்கள் தீர்மானிக்கப்படுவது கிடையாது. மாறாக என்ன வேணும்? அதற்கு அல்லாஹ்வுடைய அருள் வேணும். ஒருவர் சொர்க்கத்திற்கு போவது அது அமல்கள் மட்டும் தீர்மானிக்காது, அல்லாஹ்வுடைய அருளும் வேணும். அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தை நமக்கு பொழியணும், அப்போதுதான் ஒருவருக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்களுக்கு சொல்றாங்க. உடனே சஹாபாக்கள் என்ன கேட்கிறாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, உலா அன்த, உங்களுக்குமா, நீங்களுமா உங்களுடைய அமலை வைத்து போக முடியாது? ஏன்னா நம்ம விட எல்லாம் அதிகமான அமல் செய்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அதனால சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க கூடவா போக முடியாது? அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அருளை தவிர்த்து என்னால கூட போக முடியாது. அப்ப ஒருவருடைய அமலை வைத்து சொர்க்கம் தீர்மானிக்கவே படல, அவனுடைய அருள் வேணும். எந்த அளவிற்கு நாம அமல்களை செய்கிறோமோ அதை விட அல்லாஹ்வுடைய அருள் என்பது முக்கியம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள். அதே மாதிரி இஸ்லாத்தை எடுத்து பாருங்க, எந்த விஷயத்தில் எல்லாம் அல்லாஹ் நமக்கு அருள் புரிந்திருக்கிறான் என்பதை நாம ஒரு கால் சிந்திக்கணும். நாம இஸ்லாத்துல இருக்கிறோம், எத்தனையோ விதமான அமல்களை செய்கிறோம், தொழுகிறோம், அதே மாதிரி நோன்பு வைக்கிறோம், தர்மங்களை செய்கிறோம், கடமையான காரியங்களை செய்கிறோம், எவ்வளவோ செய்கிறோம். இதுல எல்லாம் அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? நீங்கள் உங்களுடைய அமல்களை அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் எதை சொல்லியிருக்கிறார்களோ அதை ரொம்ப அதிகமாகவும் செய்து விடாமல், நீங்கள் உங்களுக்குள்ள குறைத்தும் கொள்ளாமல் நடுநிலையை கடைபிடிங்கள். ஃபசத்திரு, நீங்கள் நடுநிலையை கடைபிடிங்க. உங்களுடைய அமல்ல அல்லாஹ்விற்காக தான் செய்கிறீர்கள், அந்த அமலில் கூட அதிகமான அளவுக்கு நீங்க செஞ்சிடக்கூடாது. அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு காரியம். ஒருவர் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல ஒரு 3 நபர்கள் வருகிறார்கள். நான் இரவு முழுவதும் தொழுது கொண்டிருக்கிறேன், நான் ஒரு நாள் முழுவதும் தொழுது கொண்டிருக்கிறேன், நான் டெய்லி நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் திருமணமே செய்யல என்று சொன்னவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை என்ன? இது இஸ்லாம் கிடையாது, இது இஸ்லாமே கிடையாது, நீங்கள் பின்பற்றுவது என்பது இஸ்லாம் கிடையாது, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு செயல் இது. நீங்கள் நடுத்தரத்தை கடைபிடிங்க, தொழுவுங்க, அதே மாதிரி இன்ன வேற காரியங்களையும் செய்யுங்க, நோன்பு வைங்க, சில நேரத்துல நோன்பு வைக்காமல் இருங்க, திருமணம் செய்யுங்கள். திருமணம் செய்வது என்னுடைய வழிமுறையிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அவ வணக்க வழிபாடுல கூட சிரமம் இல்லை. என்ன காரணம்? அந்த வணக்க வழிபாடுகளில் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு அருள் புரிந்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஹதீஸ்ல சொல்லும் பொழுது புகாரில 6465ஆம் செய்தியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இக்ஃபிலு மினல் அமாலி யுதீகுன், முடிஞ்ச அளவுக்கு அமல் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப அதிகமான அளவுக்கு, வரம்பு மீறிய அளவுக்கு நீங்கள் அமல் செய்ய வேண்டாம். அல்லாஹ் 5 வேளை தொழ சொல்லி இருக்கிறானா அந்த கடமையை நிறைவேற்றுங்கள். சுன்னத்தை தொழுவுறீங்களா அதனை தொழுவுங்க. அதற்கு மேலாக நீங்களாக உங்களை சிரமப்படுத்தி கொண்டு ஒரு அமலை செய்யாதீங்க. இது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. அவன் இஸ்லாத்தை ஒருவர் பின்பற்றாரே ஆனால் அல்லாஹ்விற்காக கஷ்டப்படணும், மக்கள் சிரமப்படணும் என்ற ஒரு விஷயம் கிடையாது. இந்த வணக்க வழிபாடுகளில் கூட அல்லாஹ் அதிகமான அளவுக்கு அருள்களை செய்திருக்கிறான் என்பதற்கு பலவிதமான ஹதீஸ்கள் இருக்கிறது. அதே மாதிரி நாம தீமை செய்யக்கூடியவர்களாகவும் சில நிலைகள்ல நன்மைகளை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறோம். இந்த நன்மை தீமையை பதிவு செய்யற விஷயம் இருக்குதுல, இதுலயுமே அல்லாஹ்வுடைய அருளை பார்க்கலாம். எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய அருளை பார்க்கலாம்? ஒருவர் நன்மை செய்ய நாடுகிறார், ஆனால் அதை அவரால் செய்ய முடியல. இப்ப உதாரணத்துக்கு தர்மம் செய்யணும்னு நினைக்கிறார். ஒரு கஷ்டப்படுறவங்களை நாம பார்ப்போம், பார்த்தா அவங்களுக்கு தர்மம் செய்யணும்ன்ற ஒரு எண்ணம் வருகிறது, ஏதாவது கொடுத்தா நல்லா இருக்குமே என்று தோன்றுகிறது. ஆனால் நம்ம இடத்துல அதற்குரிய பொருளாதாரம் இல்லை, அவருக்கு நாம கொடுக்க முடியல. இவ்வாறு நினைக்கின்றாரே, இவ்வாறு நினைக்கிறார். அவர் அந்த செயலை செய்ய கூட இல்லை, அதை நினைக்கிறார். நினைத்தாலே அவருக்கு நன்மை உண்டு. எந்த மார்க்கத்திலாக சொல்லப்பட்டிருக்கான்னு சிந்திச்சு பாருங்க. இவ்வளவு பெரிய அருள், நினைத்தாலே அருள். நன்மை செய்யணும்னு ஒரு மனிதர் நினைத்தாலே அருள், அல்லது அதை அவர் செய்கிறார், செய்யறதுக்கு இன்னொரு விதமான நன்மை. நினைப்பதற்கு ஒரு நன்மை, செய்வதற்கு ஒரு நன்மை. அப்ப இதே மாதிரிதான் தீமையிலையும் இருக்கணும். ஆனா தீமையில அப்படி கிடையாது. தீமையில எப்படி ஒருவர் தீமை செய்கிறார், நினைக்கிறார், தீமை செய்யணும்னு அவருடைய மனதுல நினைப்பு வருகிறது. அதற்கு தீமை அல்லாஹ் எழுதுறானா? கிடையாது. அதை அவர் செயல்பாட்டில் செய்தால்தான் தீமை. அது வரைக்கும் அவருக்கு அந்த தீமை எழுதவே வராது. அப்ப இந்த அளவுக்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த நன்மைகளுடைய விஷயத்துல சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸை எடுத்து பார்க்கும் பொழுது இது முஸ்லிம்ல 2687ஆம் செய்தியாக இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஜாஅ பில் ஹஸனா ஃபலஹு அஜ்ருஹு. ஒருவர் ஒரு நன்மையை செய்கிறார் என்றால் அந்த நன்மைக்கு ஒரு நன்மையோ அல்லது 10 நன்மையோ இல்ல அதை விட அதிகமான நன்மையோ அல்லாஹ் கொடுக்கிறான். ஒருத்தர் ஒரு நன்மை தான் செஞ்சிருக்கிறாரு, ஆனா அந்த நன்மைக்கு ஒரு நன்மை கிடையாது, ஒரு நன்மையா அல்லாஹ் கொடுக்கிறான், 10ம் கொடுக்கிறான், தான் நாடியவாறு அள்ளி அள்ளி கொடுப்பான் அல்லாஹ். அந்த அளவிற்கு நன்மைகளுடைய விஷயத்துல இருக்குது. ஒமன் ஜாஅ செய்யத்தன், ஒருவர் ஒரு தீமையை செய்கிறார், அவருக்கு என்ன? ஃபஜஸாஉ செய்யத்தன், அவர் ஒரு தீமையை செய்தால் அவருக்கு ஒரு தீமை நன்மை தான், அந்த தீமை தான் எழுதப்படும். அவர் ஒரே ஒரு தீமை செய்கிறார் என்றால் அந்த ஒரு தீமைக்கு ஒரே ஒரு தீமை என்ற அந்த இதுதான் எழுதப்படுமே தவிர்த்து 1க்கு 10 தீமை எழுதப்படும் என்று இஸ்லாத்துல கிடையாது. அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க? அல்லாஹ் அதை நாடினால் மன்னிக்க விடுவான். அந்த தீமைக்கு ஒரு தீமை என்று கொடுத்துட்டு அல்லாஹ் நாடினால் என்ன செஞ்சிடுவான்? அதை மன்னிக்கவும் செய்து விடுவான். அப்போ அல்லாஹ் நன்மை தீமைகள்ல எழுதுவதில் கூட அல்லாஹ்வுடைய அருளை பார்க்கிறான். அல்லாஹ் எப்படிப்பட்ட அர் ரஹ்மானாக இருக்கிறான், ரஹீமாக இருக்கிறான் என்பதை நன்மை தீமை எழுதக்கூடிய அந்த விஷயத்துல கூட நாம் பார்க்கலாம். இது எல்லாம் நம்முடைய வணக்க வழிபாடுகளை சார்ந்த ஒரு விஷயமாக இருக்குது. நம்முடைய குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கை, இந்த குடும்ப வாழ்க்கையில நாம எல்லாம் என்ன செய்யறோம்? சுயநலமான ஒரு விஷயத்தை தான் செய்யறோம். நாம நல்லா இருக்கணும், நம்முடைய மனைவி நல்லா இருக்கணும், நம்முடைய பிள்ளை நல்லா இருக்கணும், நம்முடைய பெற்றோர்கள் நல்லா இருக்கணும், அதனால நம்ம சம்பாதிக்கிறோம். இது சுயநலம். நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதோ, நம்முடைய குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் நினைக்கிறதோ ஒரு சுயநலமான விஷயம். நமக்கு அதுக்காக போராடுறோம், எத்தனையோ விதமான வேலைகளுக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், செலவழிக்கிறோம். இந்த குடும்ப செலவை பற்றி இதுல அல்லாஹ்வுடைய அருள் எப்படின்னா, நம்முடைய தேவைக்காக நாம செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அல்லாஹ்வுடைய அருள் எப்படிப்பட்டதாக இருக்குது? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் புகாரில 55ஆம் செய்தியாக, இதா அன்ஃபக ரஜுலு அலா அஹ்லி, ஒருவர் தன்னுடைய குடும்பத்திற்காக செலவு செய்கிறார், பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கிறார், தன்னுடைய மனைவிக்கு துணிமணி எடுத்துக் கொடுக்கிறார், தன்னுடைய பெற்றோரை பார்த்துக் கொள்கிறார், அவர் அந்த தன்னுடைய குடும்பத்துக்காக செலவு செய்கிறார்.
அது அல்லாஹ்விற்காக என்று செய்கிறார். அல்லாஹ்வுக்காக நான் என் ஃபேமிலியை பார்த்துக்கிறேன், நான் என் குடும்பத்தை பார்த்துக்கிறேன் என்று ஒருவர் நினைத்து செய்வாரேயானால் ஃபஹுவ லஹு சதகா, அது அவருக்கு தர்மமாக ஆகிவிடுகிறது. நாம எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? ஏழையாக ஒருவர் வந்தா நம்ம வீட்டை தேடி ஒருத்தர் வந்து நமக்கு ஒரு ரூபாயை கேட்டா, ஒரு ஏழைக்கு கொடுக்கக்கூடிய, இல்லாதவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் மட்டும்தான் தர்மம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் குடும்பத்திற்கு அதை அல்லாவிற்காக என்று செலவழிக்கும் பொழுது அதை கூட அல்லாஹ் தர்மமாக ஆக்குகிறான். தர்மத்திற்குரிய எல்லா நன்மைகளுமே கிடைக்கிறது என்றால் நம்முடைய சுயநலத்துக்காக நாம நல்லா இருக்கணும், நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும் என்று செயல்படக்கூடிய ஒரு விஷயத்துல கூட அல்லாஹ் நன்மைகளை வாரி வாரி வழங்குகிறான் என்று சொன்னால் அவன் எவ்வளவு பெரிய அருளாளனாக அல்லாஹ் இருக்கிறான் என்பதை சிந்திச்சு பாருங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ், புகாரில் 56வது ஹதீஸ், இன்னக்கலன் துன்ஃபிகு நஃபகத்தன் தபதகி பிஹா வஜ்ஹுல்லாஹ், அல்லாஹ்விற்காக தன்னுடைய குடும்பத்திற்கு ஒருவர் செலவு செய்கிறாரே ஆனால் இல்லா அஜர்துஹா அலைஹா, அவருக்கு அந்த நன்மை கண்டிப்பாக கிடைக்கிறது. அவர் தன்னுடைய குடும்பத்திற்காக அவர் செலவு செய்திருந்தாலுமே அது நான் நன்மையா எழுதுறேன், அது சொர்க்கத்திற்குரிய ஒரு வழியாக இருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலையுமே அல்லாஹ் அதிகமான நன்மைகளை தரக்கூடியவனாக இருக்கிறான். ஆகவே அல்லாஹ்வுடைய அருளை நினைத்து இவங்க குறிப்பு எடுத்தது ரொம்ப நிறைய, ஆனா இந்த நேரத்தில் கூட ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் பேச முடிந்தது. அந்த அளவிற்கு அதிகமான அளவிற்கு அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது. ஒவ்வொருவருமே அல்லாஹ்வை பற்றி அவன் எப்படிப்பட்ட ரஹ்மானாக இருக்கிறான், அவன் எவ்வளவு பெரிய ரஹீமாக இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டால் நாம நம்முடைய வாழ்க்கையை நல்லபடியாக அமைப்போம் என்று கூறி நான் என்னுடைய முதல் உரையை நான் நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருள் எப்படிப்பட்டது என்று ஒரு சில செய்திகளை, இந்த உலகம் சார்ந்த விஷயங்களை நாம் பார்த்து முடிப்போம். நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படிப்பட்ட ஒரு அருளாளனாக தன்னுடைய அடியார்களுக்கு இருக்கிறான் என்பதற்கு பல ஹதீஸ்கள் இருந்தாலுமே ஒரே ஒரு ஹதீஸை மட்டுமே நாம் சொல்லிவிட்டால் அல்லாஹ் எப்படிப்பட்ட அருளாளன் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். மறுமை நாளில் நஜ்வா என்ற ஒரு சம்பவம் நடக்கும். நஜ்வா என்றால் ரகசிய பேச்சுவார்த்தை என்று அர்த்தம். அந்த ரகசிய பேச்சுவார்த்தை அது யாருக்கும் யாருக்கும் நடக்கும் என்று சொன்னால் அல்லாவிற்கும் ஒரு அடியானுக்கும் நடக்கும்.
அது எதற்காக ரகசிய பேச்சுவார்த்தை என்று நஜ்வா என்ற அந்த பெயரை வைத்திருக்கிறான் என்று சொன்னால், நாளை மறுமையில எத்தனையோ விதமான மக்கள் வந்து நின்றாலுமே ஒரு மனிதரை கூப்பிட்டு எந்த மக்களுமே பார்க்காத வகையில ஒரு திரையை ஏற்படுத்தி அல்லாஹும் அந்த அடியாரும் மட்டுமே பேசக்கூடிய ஒரு சபையாக அது இருக்கும். அதுதான் ரகசிய பேச்சுவார்த்தை. அது வேற யாருக்குமே தெரியாது. அப்படியான ஒரு பேச்சுவார்த்தையில அல்லாஹ் அந்த அடியான் இடத்துல கேட்பான், அடியானே, இந்த உலகத்துல இந்த நாள்ல இந்த நேரத்துல யாருக்குமே, இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது, நீ மறைவாக இருக்கும் பொழுது, தனிமையில இருக்கும் பொழுது யாருக்குமே தெரியாமல் நீ ஒரு பாவத்தை செய்த, உலக மக்கள் யாருக்குமே தெரியாது, வாழும் பொழுது யாருக்குமே அது தெரியாது. இந்த உலகத்துல இருக்கும் பொழுதும் நான் அதை, அந்த தீமையை உனக்காண்டி நான் அதை வெளிப்படுத்தல, இந்த மறுமையிலுமே நான் அதை வெளிப்படுத்த விரும்பல. ஆனா உனக்கு அது ஞாபகம் இருக்கா? அது யாருக்குமே தெரிய வேண்டாம், உனக்கும் எனக்கும் தெரிந்த ஒரு விஷயம், அது உனக்கு ஞாபகம் இருக்குதா என்று ஒரு விஷயத்தை வச்சு மட்டும் கேட்க மாட்டான். ஒவ்வொன்றாக தனிமையில செய்த, யாருக்கும் தெரியாமல் செய்த அந்த பாவங்கள் அனைத்தையுமே அல்லாஹ் கேட்டுக்கொண்டே இருப்பான். இந்த நேரத்துல இந்த நாள்ல இதை பண்ணியா? அந்த அடியான் ஆமா. இப்படி எல்லாம் கேட்க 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 அந்த மனிதனுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? இவ்வளவும் அல்லாஹ் கேட்கிறான், நமக்கு முடிஞ்சது, நரகத்துலதான் அல்லாஹ் போட போறான் என்ற நிலைக்கு அந்த மனிதன் தள்ளப்படுற அளவுக்கு, அந்த அடியான் தள்ளப்படுற அளவுக்கு அல்லாஹ் ஒவ்வொன்றாக கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பான். இந்த கேள்வியினுடைய அந்த ரகசிய பேச்சுவார்த்தையினுடைய இறுதியில அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், இது எல்லாம் நீ செய்தாய், இந்த உலகத்துல இருக்கிற யாருக்குமே தெரியாது, எல்லா மக்களை விட்டும் நான் அதை உன்னை விட்டும் மறைத்தேன், இந்த மறுமை நாளிலும் மறைக்கிறேன், இனிமேலும் அதை நான் மறைப்பேன், அதன் காரணத்தினால் இந்த எல்லா பாவங்களுமே உன்னை விட்டும் நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லி அந்த அவ்வளவு பாவங்களை செய்த, தெரியாமல் செய்த அந்த பாவங்களை கூட அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் என்பதை உணர்ந்து நாம அல்லாஹ் ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யார் பாவங்களை மன்னிப்பான் என்ற அந்த கேள்வியோடு அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். நம்முடைய பாவங்களுக்கு அதிகமான முறையில நாம அவனிடத்துல பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதை கூறி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படிப்பட்ட அருளாளன் என்பதை ஒவ்வொருவருமே தங்களுடைய வாழ்க்கையிலே தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அல்லாஹ்வுடைய அருளை புரிந்து கொண்டு இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமை நாளிலும் சரி, அவனுடைய அருளிலே அதிகமான அளவிற்கு நாம தத்தளித்து நாம மறுமையிலேயுமே அவனுடைய மிகப்பெரிய ஒரு அருளான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவோமாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வா ஹர்தா.